इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அமித்ஷாவுக்கு அண்ணாமலையை பிடிக்கவில்லை. அண்ணாமலை சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் பிஜேபி வலுவா இல்லை, அதனால தான் அமித்ஷா இங்கு வருவதை தவிர்த்து விட்டார். தமிழ்நாட்டில் பிஜேபி 20 தொகுதிகளிலும் படுதோல்வியை சந்திக்கப் போகிறது அப்படின்றதும் அமித்ஷாவுக்கு தெரியுது.
அண்ணாமலை அதிமுகவை மிக கடுமையாக சாடி ஒரு பேட்டி ஒன்றும் கொடுத்திருக்கிறார். மதுரை டு கன்னியாகுமரி உங்களுக்கு டெபாசிட் கிடைச்சிருமா, கிடைக்காதுன்னு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்கிறார்.
ஒரு குட்டி மோடியாக தன்னை நினைத்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. மொத்தம் 80,000க்கும் மேற்பட்ட பூத் இருக்குது தமிழ்நாட்டில். அதில் உட்காரத்துக்கு ஆள் இருக்காது பிஜேபிக்கு. 3% ஓட்டு இருக்க ஒரு கட்சி 30% ஓட்டு இருக்க கட்சியை பார்த்து சிரிக்குது, பல்லு இழிக்குது. இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லி தான் நீங்கள் வெக்கங்கட்டு ஓட்டு கேட்குறீங்க. உங்கள் தலைவர்களை சொல்லி ஓட்டு கேட்பதற்கு உங்களுக்கு தலைவர்கள் இல்லை. ஏன் உன் சாவர்காரை சொல்லியோ ஹெகடேவாரை சொல்லியோ நீங்கள் ஓட்டு கேட்க வேண்டியதானே? ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் மாலை போட்டு ஓட்டு கேட்டார் மோடி. இந்த வெக்கங்கட்ட அரசியல் எங்கேயாவது நடக்குமா? அதிமுக தலைவர்களை திருடி கொண்டு அதில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி எந்த கொம்பனாலையும் அதிமுகவை அழிக்க முடியாது. 1000 அண்ணாமலைகள் வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது. வேண்டுமானால் அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜகவை அழிப்பார். யாருக்கு டெபாசிட் கிடைக்க போகுதுன்னு பார்த்துடலாம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். சார், பிரதமர் 2 நாள் பயணமாக தமிழ்நாடு வந்து பல விஷயங்கள், ரோட் ஷோ அப்படிங்கிற பேரில் விஷயங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் முடிச்சு டிஎம்கேவை தான் மிக அதிகமாக சாடி இருக்கிறார். அப்போ இது வந்து டிஎம்கே வர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அதிமுகவை மிக கடுமையாக சாடி ஒரு பேட்டி ஒன்றும் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக அதிமுக அப்படிங்கிற கட்சியால் தான் 2019 நாங்கள் தோத்தோம் அப்படிங்கிற விஷயங்களையும் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், அண்ணாமலையோட அந்த பேட்டி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த பேட்டி. அவர் தெளிவாக அதிமுகவை சீண்டுகிறார். அதிமுகவோட சேர்ந்ததால தான் நாங்கள் 2019 தோத்தோம் அப்படின்றாரு. மோடி அதிமுகவை தொடவில்லை, திமுக மட்டும்தான் விமர்சனம் பண்ணார். ஆனால் இவர் தெளிவாக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. இந்தியா பூரா ஜெயிச்ச மோடி தமிழ்நாட்டில் தோத்தது காரணம் அதிமுகவோட ஊழல் தான் காரணம் அப்படின்றார். இன்ட்ரெஸ்டிங். இது அப்படின்னா ஓபிஎஸ் எதுக்கு வந்து கொண்டாடுறாரு, சொந்தம் கொண்டாடுறாரு? அந்த ஊழலில் பங்குதாரர் ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் திமுக பாஜக கூட்டணியில் தான் சுயேட்சை வேட்பாளராக ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறார். அப்போ எதற்காக அவரை எடப்பாடி அண்ணாமலை ஆதரிக்கிறார்? முரண்பாடுகளின் மொத்த வடிவம் தான் இந்த பேட்டி. தனிப்பட்ட முறையில் எடப்பாடி மீது தனக்கு இருக்கக்கூடிய அந்த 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 காழ்ப்புணர்ச்சியை இந்த பேட்டி மூலம் மிக தெளிவாக எடுத்து விளம்பி இருக்கிறார் அண்ணாமலை.
இல்லை, அவர் சொல்றாரு அதிமுகங்கிறது இன்னைய டேட்டுக்கு ஒரு 6 பேர் ஊழல் செய்வதற்கான கட்சியாக மாறிவிட்டது. அந்த கட்சிக்குள்ள அவரே கிட்டத்தட்ட 2 சமூகங்களுக்கு இடையிலான மோதல் அப்படிங்கிற விஷயங்களை பேசுறாரு. மதுரை டு கன்னியாகுமரி உங்களுக்கு டெபாசிட் கிடைச்சிருமா? கிடைக்காதுன்னு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாரு.
தனியாக நின்னா பிஜேபிக்கு என்ன கிடைக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். 3% ஓட்டு இருக்க ஒரு கட்சி 30% ஓட்டு இருக்க கட்சியை பார்த்து சிரிக்குது, பல்லு இளிக்குது. யாருக்கு டெபாசிட் கிடைக்க போகுதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த 20 தொகுதிகளில் பிஜேபி நிற்கிது தமிழ்நாட்டில், கூட்டணி கட்சிகள் 20 தொகுதியில் நிற்குது. இந்த 40 பேர் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய 40 பேரில் எவ்வளோ பேருக்கு டெபாசிட் கிடைக்கும், குறிப்பாக பிஜேபியோட 20 கேண்டிடேட்ஸில் எவ்வளோ பேருக்கு டெபாசிட் கிடைக்குன்றதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஜூன் 4ஆம் தேதி மத்தியானம் 12 மணிக்கு தெரிஞ்சிடும் யாருக்கு டெபாசிட் காலி, யாருக்கு டெபாசிட் கிடைக்குது அப்படின்றது. தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போகுன்றது இது டெல்லியில் மோடி பேசுகிற வார்த்தை. காங்கிரஸ் முக்து பாரத், ஒரு கட்சி அழிஞ்சிடும், ஒரு கட்சி காணாமல் போயிடும்ன்றது. தேர்தலுக்கு பிறகு திமுக காணாமல் போகும்னு மோடி பேசினார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக துணை போகுதுன்னாரு. 2014 24 மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு திமுக காணாமல் போகும்னார் மோடி. அண்ணாமலை அண்ணா திமுக காணாமல் போகுன்றார். அவங்க தலைவர் திமுக காணாமல் போகுன்றாரு, அவங்க தொண்டர் அண்ணா திமுக காணாமல் போகும்ன்றாரு.
மாநில தலைவர் அண்ணாமலை
அப்படி என்றால் யார் மிஞ்ச போகிறார்கள்? பிஜேபி தான் மிஞ்ச போதா? மொத்தம் 3% ஓட்டு, மொத்தம் 80,000க்கும் மேற்பட்ட பூத் இருக்குது தமிழ்நாட்டில். அதில் உட்காரத்துக்கு ஆள் இருக்காது பிஜேபிக்கு. ஆகவே இந்த பேச்சுக்கள் ரொம்ப ஆணவமான பேச்சுக்கள். ஒரு கட்சி அழிஞ்சிடும், ஒரு கட்சி காணாமல் போயிடும்ன்றதெல்லாம் ஆணவமான பேச்சுக்கள். ஒரு குட்டி மோடியாக தன்னை நினைத்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. மோடியோட புரோட்டோடைப்ஸ் இந்தியா பூரா கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் மோடியோட புரோட்டோடைப்பாக குட்டி மோடியாக அண்ணாமலை உருவெடுத்து கொண்டிருக்கிறார். அமித்ஷாவுக்கு அண்ணாமலையை பிடிக்கவில்லை. அதனால தான் அமித்ஷா இங்கே வருவதை தவிர்த்து விட்டார். Amit Shah is a shrewd politician. இங்கே போய் வேஸ்ட்டு, தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆக போகிறதில்ல, 40-0ன்னு அவருக்கு தெரியும். ரெண்டாவது, அண்ணாமலை நல்லா இருந்த அலையன்ஸை அடித்து உடச்சிட்டாரு. அதிமுகவோட இருந்த அலையன்ஸ் செதறி போனதுக்கு காரணம் அண்ணாமலை தான்னு அமித்ஷாவுக்கு தெரியுது. அண்ணாமலை சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பிஜேபி வலுவாக இல்லை அப்படின்றதும் அமித்ஷாவுக்கு தெரியுது. ஆனால் அதிர்ஷ்டவசமான ஒரு விஷயம், அண்ணாமலையை மோடி நம்புகிறார். அதிர்ஷ்டவசமான விஷயம், மிகவும் நமக்கெல்லாம் அதிர்ஷ்டமான ஒரு விஷயம், அண்ணாமலையை மோடி நம்புகிறார். நேற்று கூட வந்து அண்ணாமலையை பற்றி தயாநிதி மாறன் இந்தியாவுடைய பேட்டிக்கு கொடுத்த பேட்டியை பற்றி பேசும்பொழுது அகங்காரம் ஆணவம்லாம் பேசினார். ஆமாம், நீங்கள் முக்கியத்துவம் அவரோட ஆக்சுவல் ஸ்ட்ரென்த்துக்கும் மீடியா அவர் கொடுக்குற கவரேஜுக்கும் பார்த்தாலே அது அவரை வந்து ஓவர் எஸ்டிமேட் பண்ணுது மீடியான்றது க்ளீனாகவே தெரியுது. ஆகவே தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காதுன்னு மோடி சொல்கிறதுக்கும், தேர்தலுக்கு பிறகு அண்ணா திமுக இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்கிறதும் ரெண்டு ஒன்று தான். அதை பிஜேபியை தவிர வேறு யாரும் ஆளக்கூடாது, வாழக்கூடாது, பிஜேபின்ற கட்சி மட்டும்தான் நினைக்கிறது தான் இன்றைய பிஜேபி தலைமை, குறிப்பாக அமித்ஷா மோடி இரட்டையர்களின் எண்ணம். அதை தான் வந்து அண்ணாமலை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதிமுகன்றது ஒரு பெரிய கட்சி. ஆனால் பட் கலைஞர் கருணாநிதியாலேயே அதிமுக அழிக்க முடியல. திமுகன்ற ஒரு கட்சி இருக்க வரைக்கும் அதிமுகன்ற கட்சி இருக்கும். தீசிஸ் ஆன்டி தீசிஸ், எந்த கொம்பனாலையும் அதிமுகவை அழிக்க முடியாது. 1000 அண்ணாமலைகள் வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது.
வேண்டுமானால் அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜகவை அழிப்பார், அதிமுகவை அழிக்க முடியாது.
ஏன்னா இந்த இடம் தான் ஆன்டிதீசிஸாக நாங்கள் இருக்கும்போது ரியல் டைமில் திமுகவுக்கு எதிராக நேஷனலிஸ்டிக் வியூவோட நாங்கள் களமாடும் போது அதிமுகவுக்கு வேலையே இல்லையே, எதிர்க்கிறது மட்டும்தானே உங்களுடைய வேலையாக இருக்குது, ஆன்டி டிஎம்கே பேசுகிறதா உங்கள் ஐடியாலஜியா அப்படின்னு நாங்கள் ரிப்ளேஸ் பண்ணுவோங்கிறது தானே அவர் ஹோல்டு பண்ணுறது.
அது அவர் கொடுக்குற வியாக்கியானம். அதிமுக தான், அதிமுகன்ற கட்சி அழிஞ்சிடும் தேர்தலுக்கு பிறகு, அதற்கான தேவையே இன்றைக்கு இல்லை, அதிமுகவோட இருத்தலுக்கு இன்றைக்கு அவசியம் இல்லை, ஏனெனில் ஆன்டி டிஎம்கே தான் அவங்களுடைய பாலிசினா அதற்கான தேவை எங்கிருந்து வந்தது, அந்த அஜெண்டாவில் ஒரு கட்சி எப்படி இயங்க முடியுன்றாரு. அந்த அஜெண்டாவில் வந்தது தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லி தான் நீங்கள் வெக்கங்கட்டு ஓட்டு கேட்குறீங்க. உங்கள் தலைவர்களை சொல்லி ஓட்டு கேட்பதற்கு உங்களுக்கு தலைவர்கள் இல்லை, உங்களுக்கு தலைமை வறட்சி இருக்கிறது. ஏன் உன் சாவர்காரை சொல்லியோ ஹெகடேவாரை சொல்லியோ ஷியாம பிரசாத் முகர்ஜியை சொல்லியோ தீனதயாள் உபாத்யாயை சொல்லியோ நீங்கள் ஓட்டு கேட்க வேண்டியது தானே. ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் தானே ராமர் கோயில் திறந்த பிறகு முத முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ பல்லடம் தொகுதியில் மேடையில் படத்தை வச்சு மாலை போட்டு ஓட்டு கேட்டார் மோடி. இந்த வெக்கங்கட்ட அரசியல் எங்கேயாவது நடக்குமா? அதிமுக தலைவர்களை திருடி கொண்டு அதில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது என்பதை மாதிரியான ஒரு நகைச்சுவை அவலம் ஏதாவது இருக்க முடியுமா? முரண்பாடுகளின் மொத்த மூட்டையாக இருக்கிறார் அண்ணாமலை. அவருக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி 20 தொகுதிகளிலும் படுதோல்வியை சந்திக்கப் போகிறது என்பது மிக நன்றாக தெரியும். கோயம்புத்தூரில் தான் தோற்கடிக்கப்பட போகிறோம், மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தான் தோற்கப் போகிறோம், தனக்கு டெபாசிட் கிடைத்தாலே அது பெரும் புண்ணியம் என்ற யதார்த்தம் புரிந்ததால் அந்த விரக்தியில், அந்த கோபத்தில், அந்த ஆதங்கத்தில் பேசுகிறார் அண்ணாமலை. பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குங்க. 4 மாதம் 6 மாதம் முன்னாலே உங்கள் கூட்டணியில் இருந்த கட்சி எண்மண் எண் மக்கள் யாத்திரை நீங்கள் போகும்பொழுது பெருந்தன்மையாக அந்த யாத்திரைக்கு அமித்ஷா வருகிறார் என்பதற்காக மரியாதை கருதி தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பினார் எடப்பாடி பழனிசாமி, RB உதயகுமார். எந்த கட்சியும் செய்ய மாட்டான். ஒரு மாநிலத்தோட பிரதான கட்சி, நம்பர் 1 கட்சி, தமிழ்நாட்டை 30 ஆண்டுகள் ஆண்ட கட்சி, தன்னுடைய 52 கால இருப்பில் 30 ஆண்டுகள் ஆண்ட கட்சி தமிழகத்தை இன்னொரு கட்சி தாம் மாநிலத்தில் யாத்திரை போகுதுன்னா விடுவானா? ஆனால் பெருந்தன்மையாக அனுப்புனார். ஆனால் அந்த நன்றி இருந்ததா பாஜகவுக்கு? அஞ்சாவது நாளே அண்ணாமலை என்ன பேசினார் ஓபிஎஸ்ஸை பற்றி? ஓபிஎஸ் கிட்ட, ஓபிஎஸ் எடப்பாடி விஷயத்தில் மூக்க நோய்ச்சி பேசினார். ஜெயலலிதாவை ஊழல்வாதினார், அண்ணாவை பற்றி விமர்சனம் பண்ணார். மோடி எப்படி ஆணவத்தின் மொத்த வடிவமாக இருக்கிறாரோ அதற்கு சற்றும் குறையாமல் தான் இருக்கிறார் அண்ணாமலை. அதனால தான் நான் சொன்னேன், இவர் ஒரு குட்டி மோடி, தன்னை குட்டி மோடியாக நினைத்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இல்லைன்னா எலெக்ஷன் நேரத்தில் பேசுகிற பேச்சு அதெல்லாம். 2019 உங்கள் கூட சேர்ந்து தான் நாங்கள் 35 சீட்டு தோத்தோன்றாரு. ஏன் மோடியா லேடியான்னு காட்டி ஜெயலலிதா 37 சீட்டு உங்களை ஓட ஓட விரட்டினாங்களே, அப்போ எங்கே போனீங்க?
அண்ணா திமுக திமுக அந்த 2 பேர் இல்லைன்னா நீங்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு, 2014 பொன்னார் ஜெயிச்சது. இந்த தடவை அவர் ஜெயிக்க சொல்லுங்கள் பொன்னாரை, ஒருபோதும் முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை ஓட ஓட விரட்ட முடிவு செய்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் பிஜேபி 20 இடங்களிலும் தான் போட்டியிடும் 20 இடங்களிலும் படுதோல்வியை சந்திக்கப் போகிறது. தானே தோற்கப் போகிறோம் என்கின்ற உண்மை சுடுவதால், உண்மை சுடும், அந்த உண்மை சுடுவதால் மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக அதிமுக என்ற கட்சி தேர்தலுக்கு பிறகு இருக்காது என்று அண்ணாமலை ஆருடம் கூறிக்கொண்டிருக்கிறார். இதன் மூலம் தன்னுடைய பலவீனத்தை அண்ணாமலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டீங்க இபிஎஸ் ஓபிஎஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவர் எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் மூக்கை நுழைத்தார்னு. இன்னைக்கு ஒரு படி மேலே போய் முழுமையாக அவரே உள்ளே போயிட்டு எலெக்ஷனுக்கு பிறகு சுயேட்சை சின்னத்தில் நின்று ஓபிஎஸ் ஜெயிப்பார், 50%க்கு மேலே டிடிவி தேனியில் ஜெயிப்பார், அதிமுக தொண்டர்கள் இங்கே வந்துருவாங்க, அந்த கட்சியில் ஆள் இருக்காதுங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள்?
அதான் முன்னுக்கு பின் முரணான பேச்சு. ஊழல் மலிந்த கட்சி அதிமுக என்றால் அந்த ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தவர்களில் முதன்மையானவர் அல்லது முதன்மையானவருக்கு அடுத்தவர் ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ்ஸை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் அதிமுகவை கைப்பற்றுவோம் என்று சொல்வது அபத்தமானது. லாஜிக்கே இல்லை. முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். அந்த கட்சி எக்கேடு கெட்டு போனால் இவருக்கு என்ன வந்தது? அதிமுக தொண்டன் ஓபிஎஸ் பின்னால் அணி திரளுவான், டிடிவி பின்னால் அணி திரளுவான் என்பது அபத்தமான வார்த்தை. எங்ககிட்ட வருவாங்க நீங்கள் சொல்லுங்கள் சார், அதில் ஒரு லாஜிக் உண்டு. அவங்க கட்சி நான் எக்கேடு கெட்டு போகிறான், உங்களுக்கு என்ன வந்தது? 6 பேர் ஊழல் பண்ணுறான்னா ஓபிஎஸ் யார்? உத்தம சீலரா? அவர் எதற்காக தர்ம யுத்தம் தொடங்கினார்? இன்று யாரை எதிர்த்து தர்ம யுத்தம் தொடங்கினாரோ அவர்களோடய போய் கை குலுக்குகிறார், குலாவுகிறார். இந்த வெக்கங்கட்ட அரசியலை பிஜேபி ஆதரிக்குது. ரெட்டை இலைக்கு எதிராக நிற்கிறார் அண்ணா ஓபிஎஸ், அவருக்கு எப்படி ஓட்டு விழும்? டிடிவி தினகரனுக்கு எப்படி ஓட்டு விழும்? மண்ணை கவ்வ போகிறார்கள் இவர்கள் அனைவரும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மண்ணை கவ்வ போகிறார்கள். திமுக கூட்டணியின் வெற்றி தமிழகத்தில் உறுதி செய்யப்பட்டது. 4 முனை போட்டியில் திமுக கூட்டணியின் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஃபார்கான் கன்க்ளூஷன். ஓட்டை என்னன்னு அவ்வளோதான் அவ்வளோதான் மிச்சம் நமக்கு. 40-0. இது தமிழ்நாட்டில் பிஜேபி நான் தனியாக ஆட்சிக்கு பிடிச்சிடுவேன், 4 சீட் 5 சீட் ஜெயிப்பேன்லாம் பேசுகிறேன் அண்ணாமலைக்கு இந்த யதார்த்தம் சுடுகிறது. அதனால் அவர் இப்படியெல்லாம் பேசுகிறார்.
ஏன்னா இதில் வந்து 30-35 எம்எல்ஏக்கள் உங்களுக்கு எங்கள் ஓட் ஷேரில் கிடச்சிது. இன்னைக்கு நீங்கள் நாங்கள் 4 பேர் ஜெயிச்சிட்டோம். ஏன்னா கேள்வியே வந்து அவங்க கிளைம் பண்ணுறாங்க 4 எம்எல்ஏக்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுத்தது தானே போது 60ல் 35 எங்கள் ஓட் ஷேர், உங்களது எங்களுக்கு வரல,
தனியாக நிற்கணுங்க, தனியாக நின்று பார்க்கட்டும். என்ன சொல்லப்போனால் பிஜேபி வரவு இல்லாமல் இருந்ததுன்னா அதிமுக 90 சீட்டு ஜெயிச்சிருக்கும். திமுக தனி மெஜாரிட்டி வந்திருக்காது. மைனாரிட்டிஸ் ஓட்டை அதிமுக இழந்தது காரணம் பிஜேபியோடு போனது தான். இது ஒன்றும் திமுகவோட பெரிய வெற்றி கிடையாது. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு முக்கிய முக்கியம் தான் 130 வந்தாங்க. முதல் 6 மணி நேரம் ரிசல்ட் மாறி மாறி வந்தது. பிஜேபி மட்டும் அதிமுகவோட இல்லாமல் அதிமுக, பாமக இந்த குட்டி கட்சியெலாம் சேர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க அலையன்ஸ் 90லேருந்து 100 சீட்டு போயிருக்கும். திமுக அலையன்ஸ் தான் மெஜாரிட்டிக்கு வந்திருக்கும். தனிப்பட்ட திமுக மெஜாரிட்டி கிடச்சிருக்காது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக் டு நெக் போயிட்டு இருந்தது.
நெக் டு நெக் போயிட்டு இருந்தது. முதல் 6 hours neck and neck போச்சு.
ஆகவே தன்னுடைய பலவீனத்தை மறைத்துக் கொள்வதற்காக இப்படியெல்லாம் பேசுகிறார் அண்ணாமலை. தேர்தல் முடிந்த பிறகு இருக்கிறது.
ஏன்னா அவருடைய இது எடப்பாடிக்கு சேலஞ்ச், உங்களால் ரோட் ஷோ வர முடியுமா?
என்னங்க ரோட் ஷோன்றதெல்லாம் நம்ம கான்செப்டே கிடையாதுங்க. பாலிடிக்ஸ்ன்றது ஷோ பண்ணுறது கிடையாது. குறைந்தபட்ச புரிதல் கூட தமிழக அரசியலை பற்றி பாஜகவுக்கு இல்லை என்பதற்கு மோடியோட தொடர் பயணங்கள் ஒரு சாட்சி. ரோட் ஷோவெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பவே மாட்டாங்க. அது கல்வி அறிவு இல்லாத, அரசியல் புரிதல் இல்லாத, மூஞ்சியை காமிச்சா ஓட்டு கடிச்சா போதும்னு அண்ணன் வட இந்தியாவில் இருக்கவனுக்கு வேணா இருக்கலாம். இங்கே உள்ளவர்கள் படித்தவர்கள், பண்பாளர்கள். திராவிட இயக்கம் மாலை நேர கூட்டங்களால் தான் வளர்ந்தது. பேசி பேசியே கட்சியை வளர்த்தார்கள். மறைந்த நாவலர் நெடுஞ்செழியன் ரொம்ப அழகாக சொல்வார், திராவிட இயக்கத்தின் மாலை நேர கூட்டங்கள் பல்கலைக்கழகங்கள்னு. மாலை நேர பல்கலைக்கழகங்கள். நீங்கள் 10 புஸ்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்கிறத விட ஒரு 3 மணி நேரம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகங்களோட அந்த மாலை நேர கூட்டங்கள், அதாவது நாவலர் மாதிரியான ஸ்பீக்கர்ஸோட பேச்சை கேட்டிங்கனாலே உங்களுக்கு புரியும்.
அவரே நடமாடும் பல்கலைக்கழகம்.
அவரே நடமாடும் பல்கலைக்கழகம். பேசி வளர்ந்த இயக்கங்கள் அவை. ரோட் ஷோன்றது வட இந்தியாவோட கான்செப்ட். பாலிடிக்ஸ்ன்றது ஷோ கிடையாது. சினிமாக்காரன் போனால் தான் ரோட்டில் பார்ப்பாங்க. மோடியை பேச சொல்லுங்கள் வந்து கூட்டத்தில், எதுக்கு ரோட் ஷோ போகிறாரு? இன்னொன்று அதில் வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் எவ்வளோ? அன்றைக்கி 10 மணி நேரம் சவுத் சென்னையில் ஓட்டை ஓடிச்சிட்டானுங்க, வர ஓட்டை அவங்களே ஓடிச்சிட்டானுங்க. ஆகவே தமிழக அரசியலை பற்றிய தமிழர்தம் வாழ்வின் அடிப்படை பரிமாணங்கள் குறித்த எத்தகையதொரு புரிதலும் பிஜேபிக்கு இல்லை. அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு விஷயத்தில் தவறுகளை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தவறுகளுக்கு மேல் தவறுகளை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரதமர் பொலிட்டிக்கலாக டிஎம்கே மேல் வச்ச ஸ்டேட்ஸ்மெண்ட்ஸ் ஒரு சைடு, வாரிசு அரசியல், ஊழல் அதெல்லாம் அவங்க எதிர்கொள்ள போகிறாங்க. பட் இந்த முறை கூடுதலாக போதைப் பொருளை இந்த நாட்டிலிருந்தே விரட்டுவதற்காக இந்த தேர்தலை நம்ம பயன்படுத்தணும், இந்த தேர்தலுடைய முடிவு தான் அதை செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கேட்கிறார். அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது?
அது ஏற்கனவே மார்ச் 4ஆம் தேதி YMCAல மோடி பேசினது. குடும்ப அரசியல் ஊழலை தாண்டி மோடி பேசின ரொம்ப முக்கியமான விஷயம். மார்ச் 4ஆம் தேதி YMCAல போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு திமுக துணை போகிறதுனார். அவர் சொன்ன 5வது நாள் ஜாஃபர் சாதிக்க கைது செஞ்சாங்க.
சாதிக்க
திமுக முக்கியஸ்தர்களோட தொடர்பு இருக்குன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த திமுக முக்கியஸ்தர்கிட்டையும் NCB போல, இயக்குனர் அமீர்கிட்ட மட்டும் போனாங்க. அதற்கு பிறகு சில கூட்டங்களில் போதைப் பொருளை பற்றி பேசாமல் இருந்த மோடி நேற்றைக்கு வேலூர் கூட்டத்தில் திமுகவை பற்றி விமர்சிக்கும் போது திமுகவோட குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊழல், இதற்கு அடுத்தபடியாக போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக துணை போகிறது, திமுக குடும்பம் போதைப் பொருள் கடத்துபவர்களை ஆதரிக்கிறது என்று வெளிப்படையாக திமுகவை குற்றம் சாட்டினார்.
மேட்டுப்பாளையத்தில் போய் அதை பேசுகிறார்.
மேட்டுப்பாளையத்திலையும் அதை பேசினார். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த பாயிண்ட்டுக்கு திமுக கிட்டேருந்து எந்த பதிலும் வரல. மோடிக்கு 23 கேள்வி கேட்குற ஸ்டாலின், மோடிக்கு பதில் கொடுக்கக்கூடிய திமுக தலைவர்கள், திமுகவின் தொங்கு சதைகளாக இணையத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் யாருமே வந்து இந்த பாயிண்ட்டுக்கு பதில் சொல்லலை. ஆனால் இந்த சார்ஜை வைக்கிற மோடி அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு அவரும் எதுவும் சொல்லலை. எந்த திமுக குடும்ப உறுப்பினர் அல்லது முதலமைச்சரின் குடும்ப உறுப்பினர் போதைப் பொருள் கடத்தலுக்கு துணை போனார் என்பதை பிரதமர் வெளியிட வேண்டும், அது உண்மையாக இருந்தால்.
மாறாக பொத்தாம் பொதுவாக திமுக போதைப் பொருள் கடத்தலுக்கு துணை போகிறது என்பது தேர்தல் நேர பேச்சாகத்தான் கருதப்படும். இப்போ ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணாங்க, 2 வாரம் அப்படியே அமைதியாக கடந்தது. அப்புறம் அமீருக்கு நோட்டீஸ் விட்டானுங்க, அமீர் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் 2 நாள் மேலே அமலாக்கத்துறை சோதனை பண்ணுச்சு. அதில் திமுக பிரமுகர் ஒருத்தரோட வீட்டில் கூட நடந்ததுன்றாங்க. These are all unconfirmed reports. Modi வந்து கூடுதலாக குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊழலுக்கு அடுத்தபடியாக போதைப்பொருள் கடத்தலுக்கு திமுக துணை போகிறது, திமுக கூட குடும்பம் துணை போகிறதுன்றாரு. கூடுதல் தகவல் இருந்தால் பிரதமர் வெளியிட வேண்டும். ஏன்னா it's a serious issue, very serious issue. Annamalai உதயநிதியை charge பண்ணுறாரு. இதில் இந்த விக்ரம் படத்தில் போதை மருந்து கடத்துறவன் பேர் ரோலக்ஸ், சூர்யா லாஸ்ட்டில் வருவார் ரோலக்ஸ்ன்ற கேரக்டர், அந்த பேரை வச்சாருன்றாரு.
லாஸ்ட்ல சூர்யா வருவார்.
கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் அதுவா சாட்சி? அது ஒன்றை வச்சு நீ சாட்சி சொல்ல முடியுமா?
கமல் மேல இருக்கிற வன்மத்தையும் உதயநிதி மேல இருக்கிறதையும் சேர்த்து தீர்த்தாச்சு.
சேர்த்து திட்டுகிறார் அவர். விக்ரம் படத்தில் கடைசி காட்சியில் ஒரு சீனில் வர சூர்யாவோட பேர் வந்து ரோலக்ஸ், அவர் போதைப் பொருள் கடத்தல் கிங் பின்.
ரோலெக்ஸ் கிங் பின்.
அந்த ரோலக்ஸ்ன்ற பேரை உதயநிதி வைக்கிறாரு, அதனால போதைப் பொருள் கடத்துறாருன்னு அவரோட அது மறைமுகமாக அவர் லிங்க் பண்ணுறாராம். இதெல்லாம் அபத்தமான சார்ஜஸ். பிரதமர் போதைப் பொருள் கடத்தலில் திமுகவுக்கு தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து கூட்டங்களில் பேசுகிறார். ஆனால் அது பிக்கப் ஆக மாட்டேனுது. ஏன்னா அந்த நெரேட்டிவ் செட் ஆக மாட்டேனுது. பிஜேபியால் அந்த நெரேட்டிவை மேலே கொண்டு போக முடியல. இது தேர்தல் காலம், இப்பயே கொண்டு போக முடியலன்னா இனிமேல் எப்போ கொண்டு போக போகிறாங்க? என்னென்னா இது வரைக்கும் மக்கள் மன்றத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு வலுவான ஆதாரங்கள் அந்த விஷயத்தில், போதைப் பொருள் கடத்தலில் திமுக தொடர்பு இருக்கிறது என்ற விஷயத்தில் பிஜேபியிடம் இல்லை. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு வரலாம், வராமல் போகலாம். ஆகவே இந்த விஷயம் வந்து போகிற போக்கில் சேத்தவாரி அடிக்கிற ஒரு குற்றச்சாட்டாகத்தான் நாம் இப்பொழுது இருக்க சூழ்நிலையில் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்போ இந்த இடம் சார், பிரதமர் நேரடியாக டிஎம்கேவை சார்ஜ் பண்றாரு. இவர் இந்த 21 கேரண்டி கொடுக்க முடியுமான்னும் பொழுது இப்போ எடப்பாடி அவர்களுக்கான ஸ்பேஸ் எங்க இருக்கு? ஏன்னா அவர் இப்போதான் டிஎம்கே மேல இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்பான கமெண்ட்டை இங்கே வைக்கல, அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னமும் கூட ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ற லெவலுக்கு இல்லைங்கிற ஒரு இது வாய்ப்பு இருக்குல்ல.
அவருக்கு ஸ்பேஸ் இல்லைங்க. எடப்பாடிக்கு இந்த எலெக்ஷனில் ஸ்பேஸ் இல்லாத மாதிரி தான் தெரியுது. அதாவது மக்கள் பரப்புரையில் ஸ்பேஸ் இல்லை, ஸ்பேஸ் பொலிட்டிக்கல் ஸ்பேஸில் பரப்புரையில் இல்லை, ஆனால் களத்தில் இருக்குது. இது திமுக அண்ணா திமுக தான், பிஜேபி கிடையாது. நம்பர் 2 அண்ணா திமுக தான் வரப்போகுது. நம்பர் பிஜேபி ஏதாவது ஒரு 3 தொகுதியில் 5 தொகுதியில் அபவ் 3 கான்ஸ்டுவன்சிஸில் பிஜேபி நம்பர் 2 வந்துன்னா அதுவே அவங்களுக்கு ஹிமாலயன் வெற்றி. இந்த தேர்தல் நம்பர் 2 யாருக்கான தேர்தல்ன்றது தான் தமிழ்நாட்டில். Number 1 is fixed.
இதுல மும்முனை போட்டிங்கிற மாதிரியே பேசுறாங்க. பட் 4 முனை போட்டி தானே ரியாலிட்டி.
சீமானை கண்டிப்பாக சேர்த்துக்கணும் சார். 4 முனை போட்டி தான். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ 5%லேருந்து 6% 19லையும் 21ல் 7% வாங்கின ஒரு கட்சியை இந்த எலெக்ஷனில் நீங்கள் எப்படி வந்து ஒதுக்கிட்டு பேச முடியும்? உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது வேறு. அது வந்து அப்போ பகுஜன் சமாஜ் கட்சி, இன்னும் கட்சி குட்டி கட்சியெல்லாம் பேசுகிறாங்க, அது விதண்டாவாதம். 7% ஓட் லாஸ்ட் எலெக்ஷனில் வாங்கியிருக்க ஒரு கட்சி கண்டிப்பாக அவங்க களத்தில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். They are going to split the votes, they're not going to win. அவர்கள் வெற்றி பெறப்போவதில்லை, ஆனால் வாக்குகளை அவர்கள் சிதறடிக்கிறார்கள். அப்போ அது 4 முனை போட்டி என்று தான் நாம் பேச வேண்டும். அதுதான் குறைந்தபட்ச அரசியல் நேர்மை.
ஒப்பீட்டளவில் பார்த்தா நாம் தமிழரோட பாஜகவுக்கானது கூட கிடையாது.
ரொம்ப கம்மி.
கரெக்ட். நாம் தமிழரை விட பாஜகவோட வாக்கு வங்கி குறைவு, கூட்டணி சேர்ந்து தான் அவன் நிற்கிறான். அப்போ நீங்கள் எப்படி சீமானை ஒதுக்கிட்டு இந்த அரசியலை பேச முடியும்? சீமானை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கண்டுகொள்ளாமல் இருப்பது அயோக்கியத்தனம். ஆங்கிலத்தை சொல்கிறதுனா media is not done justice to ADMK and Seeman. தமிழ்நாட்டில் இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதிமுகவுக்கும் சீமானுக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய தொழில் தர்மத்தை தமிழகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களின் காலடியில் வைத்திருக்கிறது. டெல்லி மீடியா எப்படி கோடி மீடியாவோ, கோடி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா, அதே தான் இங்கே தமிழ்நாட்டு மீடியாவும் கோடி மீடியா. அது அந்த ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசுகிறது, இது இந்த ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசுகிறது. சீமான்ற பேரே நீ உச்சரிக்காமல் இருக்கிற. Is a force. 3 corner 4 corner fight தான் அது, 3 கார்னர் ஃபைட் கிடையாது. அவரோட அரசியல் மேலே உனக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம், எனக்கே இருக்குது. பட் நீ வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கன்னா நீ சீமானையும் சேர்த்து தான் இந்த பாலிடிக்ஸை பேசி ஆகணும். 4 கார்னர் ஃபைட் சார் இது, it's not a 3 corner fight.
இப்போ இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது தமிழ்நாடு கடந்த 2 தேர்தல்களில் மாற்றி தான் முடிவெடுத்திருக்கிறது. அதுக்கான ஒரு விஷயம்தான் திரும்ப ரிப்பீட் ஆகும் அப்படிங்கிறத பலரும் குறிப்பிடுறாங்க. இதற்கு பிறகு பிஜேபி அப்படிங்கிறது என்னவாக போகும்? ஏன்னா அவங்க கிளைம் பண்ணுறதெல்லாம் டால் கிளைமாக இருக்குது. அப்போ future of BJP after 2024 elections Tamil Nadu ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன்.
இல்லை, கண்டிப்பாக கட்சி இருக்கும். அதெல்லாம் வந்து திமுக அழிஞ்சிடும், அண்ணா திமுக அழிஞ்சிடும்னு பிஜேபியில் மோடியும் அண்ணாமலையும் சொல்கிற மாதிரிலாம் நான் ஒருபோதும் சத்தியமாக பிஜேபி அழிஞ்சிடும்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு சித்தாந்தம், அது எப்படி அழியும்?
இல்லை, நான் கேட்குறது தலைமை பொறுப்புலேருந்து மற்ற விஷயங்கள் அவருடைய கிரெடிபிலிட்டி
தலைமை பொறுப்பிலேருந்து அண்ணாமலைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய சேலஞ்சஸ் வரும். இது டிபெண்ட்ஸ் ஆன் டெல்லியில் என்ன நடக்க போகுதுன்றது. டெல்லியில் ஆட்சி மாற்றம் வருதுன்னா கண்டிப்பாக அண்ணாமலை கட்சியில் மிகப்பெரிய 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 நெருக்கடிக்கு உள்ளாவார். டெல்லியில் ஒருவேளை மெஜாரிட்டி இல்லாமல் மோடி தலைமையில் ஆட்சி வந்ததுன்னா அப்பயும் நெருக்கடிக்கு உள்ளாவார். மோடி இல்லாமல் வேறு யாராவது பிஜேபிக்கு வந்து பிஜேபி அப்போ ஆட்சி அமைஞ்சதுன்னா அப்பயும் அண்ணாமலைக்கு நெருக்கடி வரும். அண்ணாமலை இந்த வாய்ஸ் அவடாலோட ரொம்ப நாள் அரசியலை நடத்த முடியாது. இவ்வளோ நாள் அவர் பேசிட்டார், ரிசல்ட் காட்டணும் சார், நீ 20 சீட்டும் தோத்துட்டு உனக்கும் டெபாசிட் போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் போய் வந்து மற்றவங்களை பற்றிலாம் விமர்சனம் பண்ணுறதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்கள் கட்சிக்காரங்களே முதல்ல ஏற்றுக்க மாட்டாங்க sir. Even your own party people will not accept. There will be a rebellion against Annamalai. அண்ணாமலைக்கு எதிராக மிகப்பெரிய கலகம் பிஜேபிக்கு உள்ளே வெடிக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவ்வளோ பேச்சு பேசியிருக்கார் அவர்.
இதில் கூட ஓன் பண்ணுறாரு, உடைச்சதை, கூட்டணியை உடைச்சதை ஓன் பண்ணுறாரு
எவ்வளோ பெரிய தப்பான வார்த்தைங்க அது. மறந்துடாதீங்க, 2004 எல்கே அத்வானியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த ஃபியூ ஹவர்ஸில் டெல்லியில் சொன்னது, தமிழ்நாடு let down us. தமிழ்நாட்டில் 40 சீட்டும் அன்னைக்கு என்டிஏ தோத்துது, ஏடிஎம்கே 33, ஜெயலலிதா 7 சீட்டு பிஜேபி கொடுத்தாங்க, 40 சீட்டு மண்ணை கவினார்கள் புதுச்சேரியோட. யூபிஏ 1 2004 ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது காங்கிரஸ் 144, பிஜேபி 137 தான். அப்போ அண்ணாமலை சொன்னது, அத்வானி சொன்னது Tamil Nadu let down us.
அத்வானி.
Tamil Nadu result மட்டும் 20-20 25-15ன்னு வந்துருந்துன்னா கூட BJP would have formed the government. ஆகவே தமிழ்நாடு தான் எங்களை கைவிட்டது என்ற அண்ணா எல்கே அத்வானி சொன்னது இந்த முறையும் நடக்கலாம், இந்த முறையும் நடக்கலாம். ஏன்னா இங்கே 40 சைபர் ஆக போகுது பிஜேபி, இங்கே டிஎம்கே அலையன்ஸ் 40 சீட்டை ஜெயிக்க போகுது, உறுதி. இது 4 கார்னர் ஃபைட். ஆகவே இந்த யதார்த்தம் புரியாமல் மூர்க்கத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி, அமித்ஷா. அவர்களுக்கு துணையாக இருப்பது அண்ணாமலை. தன்னை குட்டி மோடியாக அண்ணாமலை நினைத்து கொள்ள ஆரம்பித்து விட்டார். இது பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நல்லதொரு செய்தி என்று தான் நான் கருதுகிறேன்.
கண்டிப்பாக சார், இந்த 4 முனை போட்டி இது களத்தில் எப்படி எதிரொலிக்கிறதுன்னா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப குரூஷியலானதுக்கப்புறம் டுவர்ட்ஸ் போலிங் டேவை நோக்கி போகும்போது நம்ம அதை பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.